இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹெல்த்தியான ஜூஸ் வகைகள், மூணு ஜூஸ் வகைகள் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜூஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடம்புல உள்ள உள் உறுப்புகளுக்கும் ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பீட்ரூட் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேன். ஒரு பீட்ரூட் சின்ன சைஸில் ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். தக்காளி சின்ன சைஸில் ஒரு தக்காளி, அதே மாதிரி மாதுளை முத்துக்களும் ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். புதினா இலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஜூஸு. இதை வந்து நம்ம வடிகட்டாமல் அப்படியே தான் குடிக்கணும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நம்ம டம்ளரில் சேர்த்துக்கலாம். இது வடிகட்டக்கூடாது, நம்ம அப்படியே தான் குடிக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இது வந்து வெளிப்புற தோற்றத்துக்கு மட்டும் இல்லாத நம்மளுடைய ஸ்கின் க்ளோயிங்க்கும் ரொம்ப நல்லது. அடுத்ததாக நம்ம வாழைத்தண்டு ஜூஸு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வாழைத்தண்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதில் மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சீவியும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மேலே இருக்கிற பட்டையெல்லாம் உரித்து எடுத்துட்டு அந்த தோலையும் மேலே கொஞ்சமாக அந்த பட்டையெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு உள்ளே இருக்கிற தண்டு மட்டும்தான் தேவை, அதனால் இதையும் சீவி எடுத்துக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி நம்ம தண்ணியில் சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு பொடியாக நம்ம கட் பண்ணிக்கணும். மிக்சி ஜாரில் போட்டால் நல்லா அரைப்படணும், அதுக்காக பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஜீரகம், சின்ன வெங்காயம், உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். அந்த வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ சேர்த்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இதோட நம்ம மோர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மோர் வேண்டான்னா நீங்கள் தயிர் கூட இதோட சேர்த்துக்கலாம். இப்போ உப்பும் சேர்த்துக்கலாம். நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ மறுபடியும் ஒரு தடவை அரைச்சிட்டு வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். கருவேப்பிலையும் கொத்தமல்லியெல்லாம் சேர்த்திருக்கோம். இது கருவேப்பிலை வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல இதை குடிச்சிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குடிச்சு பாருங்கள்.
எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. இப்போ நம்ம நெல்லிக்காய் ஜூஸு செய்யலாம். அதுக்கு ஒரு துண்டு இஞ்சி எடுத்து துருவி எடுத்துக்கலாம். துருவி எடுத்து நம்ம இடிக்கிற கல்லில் வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கலாம். சாறு வர்ற அளவுக்கு இடித்து எடுத்துக்கலாம். இப்போ இடித்ததை நல்லா புழிஞ்சு கையிலேயே நல்லா புழிஞ்சு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நெல்லிக்காய் வந்து நான் ஒரு நாலு நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு பொடியாக கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இடித்து வச்ச நெல்லிக்காய் சாறையும் மேல் மேலால் அப்படியே நம்ம ஊற்றிக்கணும். அடியில் வந்து அந்த சுண்ணாம்பு நிற்கும், அதை நம்ம ஊற்றக்கூடாது. அதுக்காக தான் நம்ம இடித்து புழிஞ்சு சேர்த்துக்கிறோம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ அதோட மறுபடியும் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆகிற மாதிரி சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டோம். இப்போ வடிகட்டிக்கலாம். இப்போ நம்மளுடைய நெல்லிக்காய் ஜூஸும் ரெடி ஆயிடுச்சு. இது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க வீட்டில். இதோடு நம்ம ஒரு டம்ளருக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். தேன் சேர்த்து சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதையும் நம்ம வெறும் வயிற்றுலேயே காலையில் குடிக்கலாம். தலைமுடி வளர்ச்சிக்கும் ரொம்ப நல்லது. நல்ல எனர்ஜெட்டிக்காகவும் நல்ல சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இந்த மூணு வகையான ஜூஸும் வெறும் வயிற்றில் தான் காலையில் குடிக்கணும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி குடிப்பாங்க. ஏன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பீட்ரூட்டில் வெறும் பீட்ரூட்டு மட்டும் அரைக்காமல் அதில் நம்ம மாதுளை முத்துக்களும் புதினாவும் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.